விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கட்சியின் தலைமையகமான அம்பேத்கர் திடலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்கியமான சில தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. கடந்த ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாளன்று ஊரில் வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டில் பங்கேற்று சிறப்பு பேருரை வழங்கிய மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு அரும்பாடுபட்ட இயக்கத்தின் முன்னணி தோழர்கள் யாவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நன்றி தீர்மானம் அதிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது பொய் வழக்கு புனையப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளை தொடர்ந்து அச்சுறுத்தி வருகிற பாசிச நடவடிக்கையில் பாஜக அரசு ஈடுபடுவது வன்மையான கண்டனத்திற்குரியது. அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். எதிர்க்கட்சியினரை அச்சுறுத்தும் இந்த பாசிச போக்குகளை பாஜக சங் பரிவார் அரசு முற்றாக கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம். அடுத்து வருகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மின்னணு வாக்கு வாக்குப்பதிவு எந்திரம் இவிஎம் பயன்படுத்தப்பட உள்ள நிலையில் நூறு விழுக்காடு ஒப்புகை சீட்டு பெறக்கூடிய வசதியுடன் நடத்த வேண்டும். அந்த ஒப்புகை சீட்டுகளையும் ஒரு வாக்குப்பெட்டியிலே போட்டு அதனை எண்ணி ஒப்பீடு செய்து வெற்றியை தோல்வியை அறிவிக்க வேண்டும். எனவே நூறு விழுக்காடு ஒப்புகைச் சீட்டுடன் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு இருநூறு புள்ளி two hundred point post roster சுழற்சி முறையை பயன்படுத்தி வந்தது. அதற்கு எதிரான நீதிமன்ற தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அதன்படி பதவி உயர்வு பெற்ற பல பணியாளர்கள், எஸ்சி எஸ்டி பணியாளர்கள் பதவி இறக்கம் செய்யப்படுகிற நிலை உருவாகியிருக்கிறது. பதவி இறக்கம் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. எனவே எஸ்சி எஸ்டி ஊழியர்களின் பதவி உயர்வை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் பிற மாநிலங்களில் உள்ளது போல அரசமைப்பு சட்டம் பிரிவு எண் பதினாறு நாலு ஏ அதன்படி தமிழ்நாடு அரசு புதிய சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும். அதுவரை பதவியிறக்கம் செய்வதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளது. பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான துணை திட்டத்தின் அடிப்படையில் இந்த நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட வேண்டும். Sub plan, schedule caste sub plan, tribal sub plan என்று சொல்லப்படக்கூடிய இந்த துணை திட்டத்தின் அடிப்படையிலே இந்த நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட வேண்டும். அதற்கேற்ப சட்டமும் இயற்றப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. இந்து கோயில்களில் இந்துக்கள் அல்லாதவர்களை அனுமதிக்கக்கூடாது. இது தொடர்பாக கோயில்களில் அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தீர்ப்பளித்திருக்கிறது. இதற்கு வழிவகுப்பது இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் இருபத்தி நாலு பிரிவு நாலு, டுவெண்ட்டி ஃபோர் கிளாஸ் ஃபோர். இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும். இந்த சட்டப்பிரிவின்படிதான் இந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதனை திருத்தி உரிய நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
திமுக கூட்டணியில பேச்சுவார்த்தை வந்து.
கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் காங்கிரஸ் ஏற்கனவே ஒரு கட்டமாக ஒரு கட்டம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. நாளை நாளை மறுநாள் இடதுசாரி கட்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பிற கட்சிகளுக்கும், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பிற தோழமை கட்சிகளுக்கும் திமுகவில் நியமிக்கப்பட்டிருக்கிற திரு டி ஆர் பாலு அவர்களின் தலைமையிலான குழு அழைத்து பேச உள்ளது. விடுதலை சிறுத்தைகளும் அந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்க உள்ளோம்.
பத்து கட்சிகள் உள்ள இந்த பெரிய கூட்டணியில் கட்டுக்கோப்பாக தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இயங்கி வருகிற இந்த மெகா கூட்டணியில் உரிய முறைப்படி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முறையிலே தொகுதிகளை பங்கிட்டுக் கொள்வோம். திமுக தலைமையிலான கூட்டணி மக்களிடையே நன்மதிப்பை பெற்றுள்ள ஒரு கூட்டணி. இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் தொடர்ந்து பல தேர்தல்களை சந்திக்கக்கூடிய வகையில் கூட்டணி வலுவாக இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல், அதனை ஒட்டி உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல், இப்போது மீண்டும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் என்று திமுக தலைமையிலான கூட்டணி ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறது. இந்த தேர்தலில் திமுக அணியை எதிர்த்து போட்டியிடக்கூடிய சக்திமிக்க அணிகள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மக்களுடைய வாழ்த்துக்களோடு மீண்டும் திமுக கூட்டணி தமிழகத்தில் பெரும் வெற்றியை பெறும் என்று நம்புகிறேன்.
பொது தொகுதிக்கான வாய்ப்பு இருக்கு. பொது தொகுதி கேட்பதற்கான விஷயங்களோ இல்லை இடஒதுக்கீட்டை சார்ந்தோ.
ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு தேர்தலிலும் நாங்கள் பொது தொகுதியிலும் கேட்கத்தான் செய்கிறோம். அதை போல இந்த தேர்தலிலும் நாங்கள் பொது தொகுதியிலும் கேட்போம்.
கடந்த முறையை விட கூடுதல் அஹ், தொகுதிகள் கேட்க வாய்ப்பு.
ஒவ்வொரு முறையும் நாங்கள் கூடுதலாக வேண்டும் என்று தான் கேட்கிறோம். கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கிற நிலையிலே நாங்கள் எல்லா கட்சிகளோடும் அரவணைத்து தேர்தலை சந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையில் தொகுதி பங்கீடு நடைபெறும்.